ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஐயா ஐயா ஐயா, அவந்திக்கம்மா அழகாகிற. ஐயா, என் கண்ணே பற்றம் போலதே, என் பொண்ணா இது தேவதை மாதிரிலாம் இருக்குதே. மாமி கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா? நானே செம்ம கோவத்துல இருக்கேன், தயவு செஞ்சு என் வாய் கலவாம இரு. அவந்திக்கம்மா, அதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்ல, அப்புறம் என்ன ஆயிடுங்கிற? சந்தோஷமா இரு அவந்திக்கம்மா. வாய் மூடு மாமி, எல்லாம் ஒன்னால தான் வந்துச்சு. பாரு அவந்திக்கம்மா, ஒண்ணுமே இல்லாம போறதுக்கு அவங்க வீட்டு மருமகளா போறது எவ்வளோ மேல. நீ என்ன நினைச்ச? கிறிஸ்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச, அந்த வீட்டுக்கு மருமகளா போகணும்னு நினைச்ச. ரெண்டுத்துல ஒண்ணு நடந்துச்சுல்ல. கிறிஸ்ட கல்யாணம் பண்ணிக்கலாம் கூட இப்போ அந்த வீட்டு மருமக தான் நீ. இனிமே எங்க நாத்தனாருங்கெல்லாம் கேட்டாளுங்கன்னா சொல்லுவேன், என் பொண்ணு பெரிய இடத்துல கட்டி கொடுத்துட்டேன்னு. அந்த ஒரு சந்தோஷமே போதும் அவந்திக்கம்மா எனக்கு. மாமை வாய் மூட்டு போயிடு, என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. அவந்திகா கோவப்படாதடி. பின்ன என்னடி, நானும் எவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன், இவங்க என்ன இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்காங்க. பாரு அவந்திகம்மா, இதுக்கு மேல நீ எதுவும் பண்ண முடியாது, இதுதான் உன் வாழ்க்கைன்னு நினச்சினே பொறுமையா போ. கடவுளே யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருப்பான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரியே உன் தள்ள அவினாஷன் தான் எழுதி வச்சுக்கிறாரு. கிருஷ்ணோட அவினாஷ் நல்ல பையன் தான், ஒழுங்கா அதை புரிஞ்சுக்கினு குடும்பத்தை பாரு. என்ன வாய் மூடு மாமா, எனக்கு எல்லாமே தெரியும். தயவு செஞ்சு ஆயுது நேர்க்காத அவந்திகம்மா, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. ஏமா? ஆ சொல்லுங்க ஆண்டி. நான் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறேம்மா. பொண்ணு வர சொன்னாங்கன்னா கூட்டணும் அண்ணா. ஆ சரிங்க ஆண்டி, நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போங்க.
ஆ, அவந்திகாவை கூட்டிட்டு வாங்கம்மா.
ஆண்டிக்கம்மா, பொண்ணு கூட்டினா சொல்கிறாங்க, வா எல்லாரும் போகலாம். சீக்கிரம் வா அவந்திக்கம்மா, கண்ணு தொடச்சுன்னு வா, டைம் ஆயிடுச்சுல முகூர்த்தத்துக்கு. அவ்வளோதான், என் லைஃப் முடிஞ்சு போச்சு, வந்து தொலை போய் தொலைலாம். அப்படிலாம் பேசாதடி, எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ, வா போகலாம். வா அவந்திக்கம்மா, சீக்கிரம் வா, டைம் ஆயிடுச்சு. இவ்வளோ பிரச்சனையை தாண்டி இந்த கல்யாணம் நடக்குது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியணும் கடவுளே.
அவந்திகா, அவந்திகா, கல்யாணத்துல விருப்பம் இல்லையா என்ன?
ஆமாமா, எனக்கு முழு விருப்பம் தான்.
அப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்க? கண்ணத்தோடைய ப்ளீஸ். நார்மலாரு போட்டோ எடுக்கிறாங்களே, அப்புறம் நல்லாவே இருக்காது.
சரி மாமா.
இந்தாங்க மாப்பிள்ள, தாலியை கட்டுங்கோ. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
எல்லாரும் இங்க பாருங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். அம்மா கல்யாண பொண்ணு கொஞ்சம் அழாம இங்க பாருமா. ரெண்டு பேரும் எழுந்து பெரியவங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கடவுளே ரொம்ப நன்றி, என் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது.
வாங்க வாங்க பொண்ணு மாப்பிள்ளை வாங்க.
அம்மா அதுக்குள்ளேயே எல்லாரும் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கீங்க?
நிறைய வேலை இருக்குடா, அதான்.
ஆ சரிம்மா, எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்கப்பா. ராஜி, ஆ அனியா வா, ஆர்த்தி எடுத்துடலாம். எவ்வளோ நேரம் வெளியவே நின்றுட்டு இருப்பாங்க பசங்க, உள்ளே போட்டோம். ஆ சரிங்க அண்ணியா. ரெண்டு பேரும் 100 வருஷம் சந்தோஷமா இருங்க.
100 வருஷம் போதுமாமா?
டேய் விளையாடாதடா. ராஜி இதை எடுத்துட்டு போ. ஆ சரிங்க அண்ணியா. சரி சரி உள்ள வாங்க, இன்னும் சாங்கிய வேலைலாம் நிறைய இருக்கு. பால் பழம்லாம் கொடுக்கணும், வாங்க உள்ள. அத்தை நைட்டெல்லாம் முடிச்சிட்டு இருந்ததுனால எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. இந்த சாங்கியம் அப்புறமா வச்சுக்கலாமா ப்ளீஸ் அத்தை, நான் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன் அவந்திகாமா ரொம்ப தலை வலிக்குதோ, முடியலையோ? அந்த அளவுக்குலாம் இல்லை அத்தை, சும்மா லைட்டாக வலிக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும். அதனால தான் அத்தை சொல்கிறேன், தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாங்கியம் தானே, ஈவினிங்காக செஞ்சுக்கலாம்.
அம்மா எனக்கும் அப்படிதான் இருக்கு, நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.
சரிப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க உள்ளே போகலாம்.
அம்மா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கல?
அதெல்லாம் இல்லைப்பா, எனக்கே லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி தான் இருக்குது. நைட் யாரும் ஒழுங்காக தூங்கலைல, அதான்ப்பா. கிரிஷ், சஞ்சனா எல்லாருமே தூங்குறதுக்கு தான் போயிட்டாங்க மண்டபத்துலேருந்து வந்த உடனே.
ஆ சரிம்மா, அப்ப நாங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
அத்தை கோச்சிக்காதீங்க அத்தை, தப்பா நினச்சிக்காதீங்க. அவந்திகாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டயர்டாக இருக்குது எனக்கு புரியுது. ஏன்னா அந்த டயர்டு எனக்கும் இருக்குது. நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன். போய் ரெஸ்ட் எடுங்க ரெண்டு பேரும். ஆ ஓகே அத்தை, ரொம்ப thanks. இருக்கட்டும்மா, பரவாயில்ல, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. ஆ சரிங்க அத்தை.
ஆ சரிம்மா. அவந்திகா நீ இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா?
இல்லை மாமா, இனிமே தான் பண்ணணும்.
ஏன் அவந்திகா ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
நான் தான் பார்த்துட்டு இருந்தனே, மணமேடையில உட்காந்து அழுதுட்டு இருந்த. நான் ஒன்று கேட்கட்டுமா அவந்திகா, உண்மையை மட்டும் சொல்லு. என்னை நிஜமாவே உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிதான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னியா? இல்லை அத்தை மாமா எங்க அம்மா அப்பா யாராவது உன்னை வற்புறுத்துனாங்களா? இல்லை அர்ஜுன் ஏதாவது சொன்னானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, யாரும் என்னை எதுவுமே சொல்லவே இல்லை. நான் கல்யாணத்துக்கு முழு மனசோடு தான் சம்மதிச்சேன்.
அப்ப ஏன் அவந்திகா ஒரு மாதிரியா இருக்க?
எதிர்பாராத கல்யாணம் நடந்துச்சுல்ல மாமா, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எப்பயும் போல நார்மலா இரு அவந்திகா, ஒன்றும் ஆகல. இனிமே நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். நான் நிஜமாவே உன்னை நல்லா பார்த்துப்பேன் அவந்திகா, என் மேல நம்பிக்கை வை. நீ இப்படி அமைதியா இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு தெரியுமா? எதுவும் லைஃப்ல தேவையில்லாம நான் வந்துட்டேனோ அப்படியெல்லாம் தோணுது.
அப்படியெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க.
இங்கே பாரு அவந்திகா, நான் இப்போ சொல்கிறேன், உனக்கு இனிமே நான் தான் எல்லாம். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட தான் கேட்கணும், எது சொல்கிறனாலும் என்கிட்ட தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, ஏதாவது பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லணும், ஓகேவா?
ஆ ஓகே மாமா.
அப்புறம் இந்த வீடை பற்றியும் இந்த வீட்டில் இருக்கவங்க பற்றியும் உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் கூட தான் இருந்திருக்க. அதனால இவங்களெல்லாம் அனுசரிச்சுட்டு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுல்ல.
இதை நீங்கள் சொல்லணும் மாமா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும்.
எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக பேசு, எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ என்கிட்ட கேளு, நான் செய்கிறேன். இது வரைக்கும் நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்துரு. இனிமே நம்மளோட லைஃப் நம்ம தான் நல்லபடியாக வாழணும்.
ஆ ஓகே மாமா.
அவந்திகா, என் மேலே உனக்கு எதுவும் கோவம்லாம் இல்லைல்ல?
அப்படியெல்லாம் இல்லை மாமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், கோவம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் நீங்களும் எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு உங்கள் மேலே கண்டிப்பாக கோவமே கிடையாது. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் மட்டும் இருக்கு மாமா.
என்ன அவந்திகா?
இல்லை மாமா, நேற்று வரைக்கும் கீர்த்தனா என்னோட ஃப்ரெண்டாக இருந்தா, இது அவள் வாழ வேண்டிய லைஃப். ஆனால் இப்போ நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதான் மாமா எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத. அவ வாழ வேண்டிய லைஃப் எல்லாம் இல்லை. எப்பயோ நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கணும். எனக்கு நேற்று தான் தைரியம் வந்தது, அதனால நிறுத்தினேன். எனக்கு உண்மையாக அவளை பிடிக்கல அவந்திகா. பெரியவங்களுக்காக தான் நான் கல்யாணம் பண்ண சம்மதிச்சேன். சரி விடு, இனிமே இதை பற்றிலாம் பேசாத ப்ளீஸ், எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆ சரி மாமா, நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அதை பற்றி நான் பேச மாட்டேன், விட்டுருங்க.
சரி அவந்திகா, நீ போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுனா. ஈவினிங் ரிசப்ஷன் இருக்கு, அதுக்கு கிளம்பணும்.
மாமா, நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா?
என்னம்மா சொல்லு.
மாமா, இப்போது இந்த ரிசப்ஷன் எனக்கு வேணாம்.
ஏன் அவந்திகா, ஏன் திடீர்னு இப்படி சொல்ற?
இல்லை மாமா, இந்த ரிசப்ஷன் நம்ம ரெண்டு பேருக்காக ரெடி பண்ணது கிடையாதுல்ல. அந்த ஸ்டேஜில் வந்து நிற்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மாமா. ஸோ எனக்கு இந்த ரிசப்ஷன் வேணாம்.
நீ என்ன சொல்ல வர அவந்திகா, எனக்கு புரியல. ரிசப்ஷன் வேணவே வேணான்னு சொல்றியா, இல்லை இப்போ வேணான்னு சொல்றியா?
இப்போதைக்கு ரிசப்ஷன் வேணாம் மாமா. எனக்கு ஒரு 1 வீக் டைம் கொடுங்க மாமா ப்ளீஸ். அதுக்குள்ளே நானும் நல்லா ரெஸ்ட் எடுத்து ரிசப்ஷன் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். கல்யாணம்னா பெரிய குழப்பத்தில் நடந்துச்சு, ரிசப்ஷனும் அப்படி நடக்க வேணாம் மாமா ப்ளீஸ் மாமா. நான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்னாலும் அது எனக்காக ஏற்பாடு பண்ண ஸ்டேஜ் இல்லைல்ல. அதை நினைக்கும் போது மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு மாமா. அதுக்கு தான் மாமா சொல்கிறேன், எனக்கு இந்த ரிசப்ஷன் வேணாம். இன்னும் 1 வீக்கில் ரிசப்ஷன் வைக்கலாம். அதை கிராண்டாக பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை மாமா. நம்ம வீட்டு கார்டனில் கூட வச்சுக்கலாம். இந்த ரிசப்ஷன் நம்மளுக்காக மட்டும் வைக்கிறதா இருக்கணும் மாமா. ஆல்ரெடி ரிசப்ஷனுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸும் நான் போட போகிறதில்ல மாமா. இனிமேல் ட்ரெஸ்லாம் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ளீஸ் மாமா, நீங்கள் ஒத்துக்கோங்க. கல்யாணம்லாம் இந்த மாதிரி நடந்துச்சு, ரிசப்ஷன் ஆச்சு கிராண்டாக பண்ணலாம் மாமா ப்ளீஸ் மாமா.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஓகே தான் அவந்திகா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அப்பாட்ட பேசுகிறேன். எனக்கும் இப்போ ரிசப்ஷன் வைக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை தான். மனசுக்குள்ள ஏதோ நெருடலாக ஃபீல் ஆகுது. சரி விடு, நான் அப்பாட்ட பேசுகிறேன். இன்னும் 1 வீக்ல ரிசப்ஷன் வச்சுக்கலாம். அந்த ரிசப்ஷன் நம்மளுக்காக மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணதா இருக்கும், ஓகேவா? நீ என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வா. ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறியோ எல்லாத்தையும் இஷ்டம் போல பண்ணு. இந்த ரிசப்ஷன் எப்படி நடக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ, ஓகேவா?
ஆ ஓகே மாமா, ரொம்ப thanks மாமா, என்னோட விருப்பத்துக்கு ஓகே சொன்னதுக்கு.
Thanks எல்லாம் ஒன்றும் வேணாம் அவந்திகா. ஆனால் தயவு செஞ்சு உம்முன்னுலாம் இருக்காதேனா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. உன் மனசுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஸோ இனிமே நார்மலாக இரு ப்ளீஸ்.
ஆ ஓகே மாமா, இனிமேல் நான் நார்மலாக இருப்பேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வற்புறுத்திலாம் கல்யாணம் பண்ணிக்கல உங்களை, ஓகேவா? இதையும் நினச்சிட்டு இருக்காதீங்க.
சரி அவந்திகா, நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நான் போய் அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ஆ ஓகே மாமா.